சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து கேகேஆரை பத்தி பேசிட்டோம். இவங்களும் வந்து வந்ததுமே வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது கேப்டன்லாம் மாத்தி ஓனருக்கு கேப்டனுக்கு இடையில நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். எப்பவுமே திட்டுவாரு, கேப்டனை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா
நீங்க யார சொல்றீங்க தெரியல, லக்னோ தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
பெரிய அமௌண்ட்டுக்கு எடுத்தாங்க. ரிஷப் பந்த் மேல நிறைய நம்பிக்கை வச்சு பெரிய அமௌண்ட்டுக்கு எடுத்திருந்தாங்க. அப்படிங்கும்போது நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. பட் இந்த தடவை அது மாறும், ரிலீஸ் பண்ணுவாங்க, எனக்கு ரிலீஸ் பண்ணிட்டு கம்மியான அமௌண்ட்டுக்கு எடுக்கலாம்னு யோசிப்பாங்க அப்படின்லாம் பார்க்கும்போது இல்லைங்க, நாங்க திரும்ப எங்க கேப்டனோடய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. எல்எஸ்ஜி எப்படி இருக்கு ரிலீஸ் அண்ட் ரீட்டைன் லிஸ்ட்?
ரிலீஸை பார்க்கும் போது ஒரு பெரிய ஆச்சரியம் அப்படின்லாம் இல்லை. எல்எஸ்ஜியை பொறுத்தவரை எல்லாமே தெரிஞ்சிருச்சு வெளியில. ஆக்சுவலா அவங்க இதான் பண்ண போறாங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஷமியை எல்எஸ்ஜி வந்து எஸ்ஆர்எஸ் இருந்து வாங்கியிருந்தாங்க. அதுவே ரொம்ப பெரிய மூவா பார்க்கப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு ஷமிக்கு அந்த எக்னா ஸ்டேடியம்ல ஷமிக்கு நல்ல பால் ஸ்விங் ஆகுங்க. நீங்க வேர்ல்டு கப் 2023 வேர்ல்டு கப் ஞாபகம் இருந்தா அந்த பென் ஸ்டோக்ஸுக்கு அவர் போட்ட அந்த ஸ்பெல், அந்த இங்கிலாந்து டீமை சுருட்டினதுக்கு அவர் பண்ண அந்த இதெல்லாம் வந்து நல்ல ஞாபகம் இருக்கும். அதனால கண்டிப்பா அவர் வந்து ஒரு பெரிய இதை, ஷமி வந்து ஒரு பெரிய இதா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சின்ன தளபதி அப்படின்னு சொல்லப்படுற அர்ஜுன் தெண்டுல்கரையும் உள்ள எடுத்திருந்தாங்க. அதனால ஒரு நல்ல டீம் தான். அப்ப யாரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம முதல்ல பாத்துருவோம். ஆரியன் ஜுயல் அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஓப்பனிங் பேட்டர் தான் அவரு. ஒரு நல்ல டொமஸ்டிக் நல்ல விளாண்டுட்டு இருக்கிறாரு. பட் இப்போதைக்கு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன அமௌண்ட் தான் அவருக்கு ஓரளவுக்கு. டேவிட் மில்லர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-8 கோடி கிட்ட இருக்காருன்னு நினைக்கிறேன். 8 கோடி கிட்ட வச்சிருந்தாரு. கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல அவர் வந்து போன வாட்டி அவங்களுக்கு ஃபாரினர்ஸ் வந்து பேட்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. பார்த்தோம் ஓப்பனிங்கே Aiden Markram and Mitchell Marsh தான் இறங்குறாங்க. பூரன் வேற இருக்காரு. பவுலிங்ல அவங்களுக்கு இது ஃபாரினரே இல்லை அப்படிங்கும் போது மில்லரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மில்லர் ரிலீஸ் பண்ணிட்டு அவங்க யாராவது ஃபாரினர் யாராவது ஒரு வேற பவுலர் ஸ்பின்னர்ஸ் யாருக்கா ட்ரை பண்ணிக்கலாம், மிடில் ஆர்டர் நமக்கு போதும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி மில்லரை விட்டாங்க. அப்புறம் யுவராஜ் சௌத்ரி அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ராஜ்வர்தன் ஹங்கரேகர் அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆகாஷ் தீப் அண்ட் ரவி பிஷ்னோய் இவங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆகாஷ் தீப்பை ரிலீஸ் பண்றது தான் ஒரு பெரிய ஒரு இதாவே இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு 8 கோடிக்கு எடுத்திருந்தாங்க எல்எஸ்ஜி. நமக்கு நல்லா இந்தியன் டீமுக்கும் ஒரு ஆன் ஆஃப் சூப்பரா போட்டுட்டு இருக்கிறாரு. ஆகாஷ் தீப்பை வெளியே எடுத்துட்டு ஒரு பெங்கால் பிளேயர் வெளியே எடுத்துட்டு ஒரு பெங்கால் பிளேயரா ஷமியவே உள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். எல்எஸ்ஜி ஒரு நல்ல டாக்டிக்ஸ். ஆனா ஆகாஷ் தீப்புக்கு ஆக்ஷன்ல ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா யாருமே எதிர்பார்க்காத வகையில ரவி பிஷ்னாய ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க எல்எஸ்ஜி ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து ஒருத்தர் இருக்காருன்னா ரவி பிஷ்னோய் தான் இருந்தாரு. கேஎல் ராகுல் போயிட்டாரு. பூரனும் இவங்க ரவி பிஷ்னோய் தான் இருந்தாங்க. இப்ப ரவி பிஷ்னாயும் கழட்டி விட்டாங்க. ரவி பிஷ்னாயை 11 கோடிக்கு அவங்க வந்து மெகா ஆக்ஷனை தக்க வச்சாங்க. பட் இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய அமௌண்ட் உள்ள ரவி பிஷ்னோய் வெளியே போயிருக்கிறாரு.
அதனால கண்டிப்பா நீங்க நம்ம நிறைய சொன்னோம், ஸ்பின்னர்ஸ் தேவைப்படுற ஒரு டீம் இருக்கா அப்படின்ட்டு. லெக் ஸ்பின்னர் தேவைப்படுற டீம் இருக்குங்க, கண்டிப்பா அள்ளிப்பாங்க ரவி பிஷ்னாய.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரவி பிஷ்னாயின்னு சொல்லணும்னா ஆகாஷ் தீபை பார்த்துட்டோம். டேவிட் மில்லரை சிஎஸ்கே கண்டிப்பா கண்ணுல கை வைப்போம், கண்ணு வைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். பல பேர் எதிர்பார்த்த அந்த மயங்க் யாதவ் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னதை மட்டும் எல்எஸ்ஜி அந்த தப்பு பண்ணல. நான் அந்த தப்பு பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் ரிஷப் பண்ட் வந்து தம்பி தம்பி அந்த சீட்டை ஏன் போடுற அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சி இழுத்து அந்த சீட்டை போட விடல நம்ம தலைவரை கோயங்காவை. அதனால கிளி வந்து மயங்க் அகர்வால், மயங்க் யாதவ்ங்கிற கிளி வந்து எல்எஸ்டிலே ரீட்டைன் பண்ணப்பட்டது. நீங்க மத்த ரீட்டைன் படிங்க சதீஷ்.
கண்டிப்பா பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் இருக்காரு, நிக்லஸ் பூரானு, ஆயுஷ் பதோனி, அது மாதிரி அப்துல் சமாத், எய்டன் மார்க்ரம், அப்புறம் வந்து சிம்ரான் சாரி ஷிமத் சிங்கு, மிச்சல் மார்ஷு, ஷபாஷ் அகமது, மயங்க் யாதவ், ஆவேஷ் கான், மோகித் கான், அதே மாதிரி வந்து சித்தார்த், திக்வேஷ் ராத்தி, பிரின்ஸ் யாதவ், ஆகாஷ் சிங் எல்லாருமே வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இதுல ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லெவன்ஸ் ஆடின பிளேயர்ஸ் தான் வந்து நிறையவே ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க.
ரிட்டைன்
அது மட்டும் இல்ல, இவங்க வந்து ஆக்ஷன்ல வந்து பெரிய லெவல்ல இன்வால்வ் ஆக மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாருமே வந்து கரெக்டா எடுத்திருக்காங்க. நீங்க வந்து பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிக்கோலஸ் பூரான் இருக்காரு. அதே மாதிரி வந்து நீங்க ஹேடன் மார்க்ரமும் இவரும் மிச்சல் மார்ஷ் வந்து ஓபன் பண்ண போறாங்க. ஒன் டவுன்ல வந்து இவரு நிக்கோலஸ் பூரான் வர போறாரு. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட், இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆயுஷ் பதோனி இருக்காரு. அதே மாதிரி வந்து அப்துல் சமாது. ஸோ அதனால பேட்டிங் லைனப் வந்து சூப்பரா இருக்கு. அதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா பவுலிங்ல பாத்தீங்கன்னா இப்போ வந்து ரிட்டர்ன் பண்ணி சாரி ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஷம்மி, ஆகாஷ் தீப் அந்த ரவி பிஷ்னாயை விட்டுட்டு வந்து நீங்க ஷம்மி எடுத்திருக்காங்க. ஆகாஷ் தீப்புக்கு வந்து ஓகே, நீங்க வந்து ஷம்மி எடுத்தது ஓகே, ஓரளவுக்கு டேலி ஆயிடும். பட் பிஷ்னாயா விட்டது வந்து எந்த அளவுக்கு ஒரு பிளேயர் எடுக்க போறாங்க இவங்களோட நீடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஏன்னா ஆல்ரெடி வந்து இங்க திக்வேஷ் ராத்தி இருக்காரு, ஸ்பின்னர் இருக்காரு. ஆனா ஒரு லெக் ஸ்பின்னரா அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும். ஏன்னா ரவி பிஷ்னோய் மாதிரி ஒரு பிளேயரை நீங்க ரிலீஸ் பண்றீங்கன்னா அவரை நீங்க ஈக்குவல் பண்றதுக்கான ஒரு பிளேயரை நீங்க கண்டிப்பா எடுத்தே ஆகணும். ஆனா இவங்களுடைய இன்வால்மெண்ட் வந்து இந்த மினி ஆக்ஷன்ல பெரிய லெவல்ல இருக்காது.
ஆக்சுவலா
இல்லைங்க, அவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 22 23 கோடி கிட்டே போறாங்க. அவங்க பெரிய பிளேயருக்கு ஒரு பிளேயருக்கு போவாங்க, ஒரு 15-16 கோடிக்கு ஒரே ஒரு பிளேயருக்கு போவாங்க. அந்த பிளேயர் யாருன்னு தான் நம்ம ரொம்ப தீவிரமா பார்க்க வேண்டியது. பவுலிங்க்கு போவாங்களா, மிடில் ஆர்டர் போவாங்களாங்கிறது என்னோட ஒரு கேள்வியா இருக்கு.
ஆனா பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பயங்கர கன் செட்டப்பா இருக்கு.
கரெக்ட் தான், மிடில் ஆர்டர் கரெக்ட் தான்.
பட் இவங்க மில்லர் போன இடத்துக்கு
மில்லர் போன இடத்துக்கு வந்து ஒரு புது ஆளை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் ஆல்ரவுண்டரா இருக்கலாம், ஸ்பின் ஆல்ரவுண்டரா இருக்கலாம், இல்லைன்னா பவுலிங்ல ஒருத்தங்க நல்ல ஒரு பிளேயரா இருக்கலாம்.
இல்ல, ஏன்னா ஸ்பின்னை பொறுத்த வரைக்கும் திக்வேஷ் ராத்தி போன வருஷம் நமக்காக நல்லா பண்ணியிருந்தார்.
அது நல்லா பண்ணாரு.
சம்பளத்தோட அதிகமா ஃபைன் கட்டியிருந்தாரு.
கண்டிப்பா.
அதை அடுத்து பேசுவோம். ஆனா என்னன்னா திக்வேஷ் ராத்தியை நம்பி இப்போ வந்து ரவி பிஷ்னாய விட்டுட்டாங்க. மேபி
அவங்களுக்கு நம்ம பையன், சாரி அவரை மறந்துட்டீங்களே, நம்ம பையன் யாருங்க, சித்தார்த் இருக்காருங்க. அவரும் ஒரு நல்ல ஒரு பவர் பிளே பவுலர்.
இல்ல, மணிமாறன் சித்தார்த் நல்ல சீரியஸா அப்படி இல்ல, அதுதான் போன வருஷம் அவரையும் நம்பி கொடுத்திருந்தாங்க.
மணிமாறன் சித்தார்த் வந்து கண்டிப்பா கொடுத்தாங்க.
பட் ஆனா நான் என்னன்னா இவங்க ரெண்டு பேரை நம்பி ரவி பிஷ்னாயை விட்டுருக்காங்க.
திரும்ப எடுத்தாங்கன்னா நம்ம பசங்களுக்கு வந்து கொஞ்சம் டவுட் தான்.
பிஸ்னாய் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் கடைசி 2 சீசனா வந்து விளையாடவே இல்லைங்க, நல்லா விளையாடல சொல்லிதான் ஆகணும். அவர் வந்து நல்ல எல்லாருக்கும் தெரியும், சும்மா ஓடி வந்து லெக் ஸ்பின்லாம் போட மாட்டாரு, பாலை வந்து கூகுளி போட்டுக்கிட்டே இருப்பாரு, வந்து ஸ்பீட் ஜாஸ்தியா இருக்கும், கூகுளிஸ் ஜாஸ்தியா போடுவாரு.
நிறைய கூகுளி அவர்கிட்ட இருந்து வரும். அதுதான்.
அது வந்து எக்னா மாதிரியான ஒரு ஸ்டேடியம்ல, அதுவும் நம்ம சப்போஸ் செகண்ட் பேட்டிங் பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பின்னருக்கான ஒரு இதே இல்லை. ஸ்பின்னராகவே இருந்தாலும் கூட அவங்களுக்கான அந்த ஒரு இம்பாக்ட் இல்லாம போயிருது. ராத்தி உங்களுக்கு நல்லா போடுறாரு, அவரை இருக்கும் போது எதுக்கு நான் ஒரு இன்னொரு பவுலரை எடுக்கணும், ஒரு நான் ஆல்ரவுண்டர் ஏதாவது பாத்துக்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். மேக்ஸ்ல கூட எடுக்கலாங்க, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மில்லர் வந்து உங்களுக்கு எந்த ஆல்ரவுண்டர் கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது இவங்க சிஎஸ்கே சப்போஸ் இவருக்கு மேக்ஸ்வெல் போட வந்தாங்கன்னா எல்எஸ்ஜி மேக்ஸ்வெல்ல டாக்டிக் பண்றதுல வாய்ப்பு இருக்கு. நீங்க நம்ம சொன்ன மாதிரி ஸ்பின்னருக்கும் ஸ்பின்னர் ஆச்சு, மில்லருக்கு ஒரு நடுவில் ஒரு பேட்டரும் ஆச்சு, ஒரு பெர்ஃபெக்ட் இதா இருப்பாங்க அவங்க.